சகோதர சகோதரி தமிழர்களே வணக்கம். முப்பெரும் விழா பெண்களின் மற்றும் தமிழர்களின் எதிரிகளுக்கு. தமிழர்களின் இறைவன்களை செருப்புகளால் அடித்தவர். தன் மனைவியைத் தவிர மற்ற பெண்களிடத்திலும் பாலியல் உறவு கொள்ளலாம் தன் காமத்தை தணிக்க என பெண் இனத்தையே இகழ்ந்தவர் ஈ வே ராமசாமி. காமராஜர் அண்ணாச்சி அரிசி விலை என்னாச்சி என்று சொல்லி ஆட்சிக்கு வந்து தான் தந்த வாக்குறுதியான ஒரு ரூபாய்க்கு இருபடி அரிசி தொடர்ந்து போடாமல் தமிழர்களை ஏமாற்றியவர். அவள் ஒன்றும் படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் ஒன்றும் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல என் பெண் இனத்தையே இகழ்ந்தவர் சி என் அண்ணாதுரை. சாராய கடைகளை திறக்கச் செய்து தமிழ்நாட்டில் தமிழர்களை குடிகாரர்களாக மாற்றியவர். பெண்ணை அடித்து அதனால் அவளுக்கு வந்த இரத்தத்தை மாதவிடாயால் வந்த இரத்தம் என பொருள்பட பெண் இனத்தையே இகழ்ந்தவர் மு. கருணாநிதி. இவர்களுக்கு தமிழ்நாட்டில் முப்பெரும் விழா. தமிழர்களே சிந்திப்பீர், ஆராய்வீர், செயல்படுவீர்.